அதிகாரம் ஒன்பது, விருந்தோம்பல்.
விருந்து புறத்ததாத் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற் றன்று.
வணக்கம்.
வணக்கம்.
திருக்குறள் அதிகாரம் ஒன்பது, விருந்தோம்பல். இல்லற வாழ்க்கை நடத்துவோர் தம் வீட்டிற்கு வருகின்ற விருந்தினரை எவ்வாறு போற்றிட வேண்டும், எவ்வாறு பேணிக்காக்க வேண்டும் என்பதை விளக்குவதே திருக்குறளின் ஒன்பதாம் அதிகாரம் விருந்தோம்பல் ஆகும்.
இன்று
இன்றைய திருக்குறள் எண்பத்தி ரெண்டு. விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று. பொருள்: உயிர் காக்கும் அருமருந்து என்று சொல்லப்படுகின்ற அமிழ்தமே ஆனாலும் தம் வீட்டிற்கு வரும் விருந்தினரை வெளியே அமர வைத்துவிட்டு தாம் மட்டும் உண்பது பண்புள்ளவரின் செயலாகாது.
இன்றைய திருக்குறள் எண்பத்தி இரண்டு. விருந்து புறத்ததாத் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற் றன்று. பொருள்: உயிர்காக்கும் அருமருந்து என்று சொல்லப்படுகின்ற அமிழ்தமே ஆனாலும் தம் வீட்டிற்கு வருகின்ற விருந்தினரை வெளியே அமர வைத்துவிட்டு தாம் மட்டும் உண்பது பண்புள்ளவரின் செயலாகாது என்று திருவள்ளுவர் கூறுகிறார்.
நன்றி.
குறளும் பொருள். இன்றைக்கு எத்தனாம் நாள்?
மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி.
மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நாலு. நன்றி.
நன்றி.